Hi குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சின்ன கதையோட வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? முன்னாடி ஒரு காலத்தில் கடலுக்கு நடுவில் ஒரு பெரிய தீவு இருந்துச்சு. தீவுன்னா என்னன்னு தெரியும் இல்லையா? எல்லா பக்கமும் தண்ணீரால் சூழப்பட்ட இடத்த தான் தீவுன்னு சொல்லுவோம். அந்த தீவில் நிறைய மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. அந்த மக்களுக்கெல்லாம் கடம்பன் அப்படிங்கிறவர் தலைவராக இருந்தார். அவர் ரொம்ப நல்லபடியாக அந்த மக்களுக்கெல்லாம் வேணுங்கிற நல்லதெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஊரையும் நல்லா பார்த்துக்கிட்டாரு. யாருக்கு என்ன தேவைப்படும், எப்படி அந்த ஊரையும் மக்களையும் வளத்தையும் பாதுகாக்கலாம் அப்படின்னு யோசித்து எல்லாத்தையும் சிறப்பாக செய்வார். அந்த தீவு கடலுக்கு நடுவில் இருந்துச்சு இல்லையா? அதனால அங்கே இருந்த மக்களோட முக்கிய வாழ்வாதாரமே கடலில் மீன் பிடிக்கிறது தான். அந்த தீவில் வாழ்ந்தவங்களில் கொஞ்சம் பேர் கடலில் போய் மீன் பிடிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் கடலில் மீன் பிடிக்க தேவையான படகு, கப்பல், மரக்கலன்கள், துடுப்பு இதெல்லாம் தயார் பண்ணுவாங்க. வேறு சில பேரோ அவங்க கடலில் மீன்பிடி தொழிலுக்கு தேவையான வலைகளையும் அதுக்கப்புறம் அந்த மீன்களை பிடிக்கக்கூடிய தூண்டில், அதுக்கு தேவையான புழுக்கள், உணவு எல்லாத்தையும் தயார் பண்ணுவாங்க. இதை தவிர மீதி இருக்கிறவங்கெல்லாம் அந்த தீவில் நல்ல விளைநிலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதிலெல்லாம் தானியங்களை பயிரிடுவாங்க. அந்த தீவு மக்களுக்கு பிரதான உணவே மீன்களும் சோளமும் தான். அந்த தீவில் கிடைக்கிற பழங்கள் காய்கறிகளோடு சேர்ந்து சோளத்தால் மாவு, அடை, ரொட்டி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு கடல்லேருந்து கிடைக்கிற மீன், நண்டு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவங்க உணவை தயாரிச்சுப்பாங்க. கடம்பன் தலைவருக்கு வயசு கொஞ்சம் கூடிக்கிட்டே போனதுனால தனக்கு அப்புறமா இந்த தீவையும் இதில் இருக்கிற மக்களையும் நல்லபடியாக வழி நடத்துறதுக்கு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு அவர் விருப்பப்பட்டார். அதனால அந்த ஊரில் இருக்கிறதுல நல்ல இளைஞர்களாக கொஞ்சம் பேரை தேர்ந்தெடுத்தார். அவங்களுக்கு நிறைய போட்டிகளை வச்சார். ஒவ்வொரு போட்டியிலையும் ஜெயிச்சுக்கிட்டே வந்தவங்களெல்லாம் மட்டும் தேர்ந்தெடுத்து இறுதி போட்டிக்கு பார்த்தா ரெண்டு பேர் தலைவருக்கான எல்லா தகுதிகளோடு இருந்தாங்க. ஒருத்தன் பேர் கந்தன், இன்னொருத்தன் பேர் நந்தன். அவங்க ரெண்டு பேருமே எல்லா விஷயங்கள்லேயும் சரிசமமாக திறமையுடையவங்களாக இருந்தாங்க. ரெண்டு பேரும் நல்ல வீரர்கள், நல்ல உடற்கட்டு உடையவங்க, திறமசாலிகள். அதோட மீன்பிடி தொழில், மரம் ஏறுறது, அந்த ஊரில் இருக்க விவசாயம் எல்லாமே அவங்களுக்கு அத்துப்படி.
இப்போ இவங்க ரெண்டு பேரில் யாரை அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு கடம்பன் யோசிச்சார். அதுக்காக அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு புது போட்டியையும் அறிவிச்சார். அதுபடி அந்த பெரிய தீவுலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ஒரே மாதிரியான ஆள் நடமாட்டம் இல்லாத ரெண்டு தீவுகளை அவர் தேர்ந்தெடுத்தார். போட்டியோட விதிமுறை என்னன்னா, அவங்க ரெண்டு பேரையும் ஆளுக்கு ஒரு தீவில் கையில் ஒரு சோள மூட்டையும் தேவையான அத்தியாவசியமான உபகரணங்களையும் மட்டும் கொடுத்து இறக்கி விட்டுடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க கையில் இருக்கிற பொருட்களை வச்சுக்கிட்டு அந்த தீவுகளில் வாழ ஆரம்பிக்கணும். அந்த சோள மூட்டை ஒருத்தர் மூணு மாத காலம் சாப்பிட்ற அளவுக்கு தேவையான அளவுக்கு இருக்கும். ஒருவேளை நந்தனுக்கோ கந்தனுக்கோ அந்த தீவுகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ உணவு தீந்து போச்சுன்னாலோ அவங்க அங்கே இருக்கிற ஒரு மரத்தோட குச்சியை பற்ற வச்சாங்கன்னா அதோட புகையை பார்த்துட்டு பெரிய தீவுலேருந்து ஆட்கள் வந்து அவங்கள பத்திரமா அழைச்சிக்கிட்டு வந்துடுவாங்க. யார் அந்த தீவுகளில் அதிக நாள் தங்கி இருக்காங்களோ அவங்க தான் இந்த போட்டியில் ஜெயிச்சதா அறிவிக்கப்படுவாங்க அப்படின்னு கடம்பன் எடுத்து சொன்னார். அதுபடியே நந்தனையும் கந்தனையும் தனித்தனி படகுகளில் அழைச்சிக்கிட்டு போய் ஆளுக்கு ஒரு தீவில் இறக்கி விட்டுட்டாங்க. கையில் சோள மூட்டையும் தூண்டிலும் வேறு சில அத்தியாவசியமான பொருட்களும் மட்டும்தான் இருந்துச்சு. தலைவரும் சரி, இவங்க ரெண்டு பேரும் எப்படி அந்த சோள மூட்டையை பத்திரமா வச்சு சாப்பிட்டா கூட இன்னும் நாலு மாதத்துக்கு மேலே இவங்களால தாக்கு பிடிக்க முடியாது, இவங்க ரெண்டு பேரில் யார் அதிக நாள் அங்கே வாழறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு தன்னோட பெரிய தீவுக்கு வந்துட்டார். தினமும் படகுல போகிறவங்க அந்த தீவுகள்லேருந்து ஏதாவது புகை தெரியுதான்னு கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மூணு மாதம் முடிஞ்சு நாலாவது மாதமும் தொடங்கி அதுவும் முடிய போச்சு. அது வரைக்கும் ரெண்டு தீவுகள்லேயும் புகையே தெரியல. சரியா நாலாவது மாதம் முடிஞ்ச அன்னைக்கு கந்தனோட தீவுலேருந்து புகை படகுக்காரங்க கண்ணில் பட்டுடுச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தலைவர் கடம்பனும் நேராக கந்தன் இருக்கிற தீவுக்கு ஒரு படகோட போய் அவனை கையோட அழைச்சிக்கிட்டு வந்தார். மூணு மாதத்துக்கு தேவையான சோள மூட்டை தானே இருந்துச்சு. இப்போ நாலாவது மாதமும் முடிய போகுது இல்லையா? சோள உணவை நிறைய நாள் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கந்தன் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் சாப்பிட்டான். அதனால தடகாத்திரமாக இருந்த அவனோட உடம்பு இப்போ சோர்வாகி கொஞ்சம் நோஞ்சானா மாறிடுச்சு.
கந்தன் திரும்பி வந்தும் ஒரு மாதம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஆறு மாதமே ஆயிடுச்சு நந்தனை அந்த தீவில் இறக்கி விட்டுட்டு. தலைவர் கடம்பன் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற போது கந்தன் அவர்கிட்ட போய் நைச்சியமா, ஐயா உங்களுக்கே தெரியும், நீங்கள் கொடுத்த உணவே மூணு மாதத்துக்கு தான் வரும். ஏதோ நானாவது அதை ரொம்ப பார்த்து பக்குவமாக பயன்படுத்தி நாலு மாதத்துக்கு மேலே அந்த தீவில் இருந்தேன். ஒருவேளை நந்தனுக்கு ஏதாவது ஆகி அவனால் உங்களுக்கு குச்சியை எரித்து கூட தனக்கு உதவி வேணும்னு கேட்க முடியாத நிலைமையில இருக்கானோ என்னவோ. யாராவது நீங்கள் கொடுத்த உணவை வச்சுக்கிட்டு ஆறு மாதத்துக்கு மேலே அந்த தீவில் உயிர் வாழ முடியுமா? இப்போ நீங்கள் அந்த தீவுக்கு போய் பார்க்கறது கூட நமக்கு நேரம் விரயம்தான். பேசாமல் நீங்கள் என்னையே தலைவராக்கிடுங்களேன் அப்படின்னு கேட்குறான். கந்தன் சொன்னதெல்லாம் கேட்டு யோசித்த தலைவர் கடம்பனும், எதுக்கும் நம்ம ஒரு முறை போய் நந்தன் இருந்த தீவில் என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி இன்னும் கொஞ்சம் பேரை அழைச்சிக்கிட்டு ஒரு படகையும் எடுத்துக்கிட்டு நந்தனை இறக்கி விட்ட தீவுக்கு போகிறாரு. அவங்க கரையில் அந்த படகை ஏற்றிட்டு முதல் வரிசையில் இருந்த மரங்களை தாண்டி கொஞ்சம் உள்ளே போகவுமே, வாங்க தலைவரே வாங்க அப்படின்னு உற்சாகமாக வரவேற்றுக்கிட்டு நந்தன் அவருக்கு எதிரில் வரான். நந்தனை பார்த்த ஊர் தலைவரும் சுற்றி இருந்தவங்களும் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்க ஊரில் இருந்ததை விட அவன் இப்போ ரொம்ப ஆரோக்கியமாகவும் இன்னும் திடகாத்திரமாகவும் இருக்கான். அவன் வந்தவங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு போயிட்டு ஒரு அழகான குடிசையில் உட்காத்தி வைக்கிறான். நீங்கள்லாம் பசியோடு இருப்பீங்க, இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப ருசியான சோள உணவையும் அன்னைக்கு பிடிச்ச மீன்களையும் பரிமாறுறான். அவங்கெல்லாம் திருப்தியாக சாப்பிட்டதுக்கப்புறமா தலைவர் நந்தனை பார்த்து, நந்தா, நான் உனக்கு ஒரு மூட்டை சோளம் தானே கொடுத்தேன், அதை மட்டும் வச்சுக்கிட்டு நீ எப்படி இவ்வளவு நாள் இந்த தீவில் இவ்வளோ ஆரோக்கியமாக வாழ்ந்த அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே நந்தனும் ஊர் தலைவரையும் மக்களையும் அழைச்சிக்கிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போய் காட்டுறான். அங்கே ஒரு பெரிய சோள கொல்லையே இருக்கு. சோளமெல்லாம் ஆள் ஒசரத்துக்கு வளர்ந்துருக்கு. இதை பார்த்து தலைவரும் ஊர் மக்களும் ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. அப்போ நந்தன் சொல்கிறான், ஐயா, நீங்கள் என்னை அனுப்பின அன்னிக்கே நான் இந்த தீவை முழுக்க நடந்து சுற்றி பார்த்தேன். என் கையில் இருக்கிற ஒரு மூட்டையை வச்சுக்கிட்டு நிறைய நாள் இந்த தீவில் வாழ முடியாதுன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. அடுத்த நாள்லேருந்தே இந்த தீவில் இந்த இடத்த தேர்ந்தெடுத்து அதை கொஞ்சமாக சீர்படுத்தி நான் கொண்டு வந்த மூட்டையிலேருந்து தேவையான அளவுக்கு சோளத்தை எடுத்து இந்த நிலத்தில் விதைச்சிட்டேன். சரியா நான் கொண்டு வந்த சோளம் தீர்ற போது இந்த பயிர்களெல்லாம் விளைச்சலுக்கு தயாராகிடுச்சு. எனக்கு உணவுக்கு தேவையான அளவுக்கு தானியங்களை எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த விளைச்சலுக்கு தேவையான அளவுக்கு சோளங்களை மறுபடியும் விதைச்சிட்டேன்.
அப்படின்னு நந்தன் விளக்கம் கொடுக்குறான். நந்தன் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு தலைவர் கடம்பனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தன்னோட தீவையும் மக்களையும் அங்கே இருக்கிற வளங்களையும் சரியாக பயன்படுத்தி நல்ல முறையில் அதை பாதுகாக்கிறதுக்கு நந்தன் தான் சிறந்தவன்னு அவனையே தலைவராக்கிடுறாரு கடம்பன். அவர் எதிர்பார்த்த மாதிரியே நந்தனும் அந்த தீவையும் மக்களையும் அங்கே இருக்கிற வளங்களையும் சரியாக பயன்படுத்தி அவங்க எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறான். அவனுக்கு அப்பப்போ சில ஆலோசனைகளை கடம்பனும் தராரு. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இன்னைக்கு கதை இதோட ஆச்சு.